அருள்மிகு பச்சையம்மன் ஆலயத்தின் முப்பத்தேழாம் ஆண்டு ஆடித் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. சென்னை புஷ்பா நகர் மெயின் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு பச்சையம்மன் ஆலயத்தின் முப்பத்தேழாம் ஆண்டு திருவிழா ஆலயத்தின் நிர்வாகக் குழு தலைவர் ஏ எம் கணேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் முப்பத்தேழாம் ஆண்டு ஆடித் திருவிழாவில் சேவை பெண்மணி பாஜக மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மஞ்சு பார்கவி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் தொடர் நிகழ்ச்சியான இன்று எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஐந்து மணிக்கு கணபதி ஹோமம், காலை ஏழு மணிக்கு பால்குடம் எடுத்தல், காலை ஒன்பது மணிக்கு பச்சையம்மனுக்கு பால்குடம் அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு காப்பு கட்டுதல் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. அருள்மிகு பச்சையம்மன் ஆலயத்தின் ஆலய அர்ச்சகர் டி சண்முகம் அவர்கள் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்பு அம்மனை அலங்கரிக்கப்பட்டு பொதுமக்கள் தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் பச்சையம்மனை வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் வழங்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அம்மனாக இங்கு பச்சையம்மன் காட்சியளித்து வருகிறார். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாத திருவிழா இங்கு சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும், அந்த வகையில் இன்று எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முப்பத்தேழாவது ஆண்டு ஆடி திருவிழா கோயில் நிர்வாகக் குழு தலைவர் ஏ எம் கணேஷ் அவர்கள் இந்த திருவிழாவினை மிகச் சிறப்பான முறையில் வழிநடத்திய பெருமை ஏ எம் கணேஷ் அவர்களை சாரும் என அர்ச்சகர் சண்முகம் கூறினார். இந்த மாபெரும் அருள்மிகு பச்சையம்மனின் முப்பத்தேழாவது ஆடி திருவிழா நிகழ்வில் கோவில் நிர்வாகக் குழு செயலாளர் நுங்கை இ ஆனந்த், பொருளாளர் ஆனந்தகுமார், துணைத் தலைவர் எம் ரவிசங்கர், துணைச் செயலாளர் எம் டி ஆர் சாரதி, துணை பொருளாளர் கே அன்புச்செல்வம் மற்றும் ஆலய விழாக்குழு நிர்வாகிகள், கமிட்டி உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.